ஒரு கட்டி அணைஞ்சி இலஞ்சி ஒரு மாரி கிடக்கணும்.
அவன் இன்னும் நீ இதே மாதிரி பேசிட்டு தெரிஞ்ச உன்னை பாரு துரத்தி துரத்தி அடிக்க போறாங்க அவங்க.
I like you.
பொத்திக்கின்னு உக்காரு, பொத்திக்கின்னு உக்காரு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
என்ன சாப்பிட்டீங்க இப்ப வீட்டுல?
சரி போ.
இன்னைக்கு என்ன சாப்பிடுவாங்க? இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை,
தெரியல.
இன்னைக்கு என்ன நாள்?
வேற இன்னைக்கு ஆடி அமாவாசை.
ஆ
ம்.
அமாவாசை
ஆமாம் சார், கும்பிட்டோம்.
ஏன் இந்த அம்மாவாசை இருக்கிற மாதிரி ஏன் அப்பா வாசை, தாத்தா வாசை, பாட்டி வாசை அது மாதிரிலாம் ஏன் இல்லை?
உனக்கு சொல்லி கொடுத்தா வாத்தியார் சொல்லி கொடுக்கலையா?
இல்லையே.
கேளுங்க நல்லா.
இல்ல இப்ப நான் கேக்குறேன், உங்களுக்கு டவுட்டு தான். அம்மாவாசை இருக்குல்ல, ஏன் அப்பா வாசை இல்ல?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அதான் உனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் லேடிஸா ஜென்ஸா உனக்கு சொல்லி கொடுத்தவங்க
ஏன் அம்மாவுக்கு மட்டும் தான் ஆசை இருக்கணுமா, அப்பாவுக்கு இருக்க கூடாது?
லேடிஸா ஜென்ஸா?
அங்கே கேட்கத்தானே. உனக்கு நீ தெரியுமா?
யாருக்கு நீச்சலா?
உனக்கு நீச்சல் தெரியுமா? ஆ போ, அது போய் குடிச்சு அப்போ மீன்
ஆ போடு, நல்லா பண்ணுவானே. வாங்க வாங்க, அங்கேயே நிக்கிறீங்க, இங்க உட்காருங்க. வந்து
உட்காரலாம் பாரு.
என்ன வர சுரேஷ் கீழே உட்காந்துக்கிறார், சாப்பிட்டுக்கிட்டேன்.
சாப்பிடலாம். ஆமா கீழே தான் இருக்கு.
பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
பார்த்தேன் பார்த்தேன், இருக்காரு வீட்டுல இருக்காரு.
இருக்காருமா, இருக்காரு, உட்காருங்க.
சொல்லியாச்சு.
ஆ அவங்க யாருன்னா எதுனா வந்துட்டு போகிறாங்க.
உட்காருங்க, இங்க உட்காருங்க.
அதுக்கு தான் சாத்திட்டோம், சாத்திட்டோம் டோரு.
ஆ
இருந்தாலும் நம்ம மேலே இருக்கிறோம்ல.
இல்ல யாரும் வரல, அவர் இருக்காரு பார்த்தேன் கீழே.
சரி, இப்போ நீங்க இங்கதான் பிறந்தது எல்லாமே இங்க தானே பாட்டி நீங்க?
ஆஹா, நாங்கள் நெம்மேலி
ஆ, நெம்மேலியில பிறந்தீங்க?
அந்த திண்டிவனம் சைடு வந்தவாசி போகிற காஞ்சிபுரம் போகிற ரோடு போனோம்னா எங்கள் ஊர் அங்கே பேட்டை.
நெம்மேலியில பிறந்தீங்க நீங்க?
நான் ஆமாம் நெம்மேலியில் தான், நெம்மேலியில் தான்.
நான் எங்க அம்மா வயிற்றுல தான் பிறந்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆமாம் ஆமாம். யார் கையில் வாத்தல பொண்ணுன்னு சொல்கிறாங்க.
ஐயோ நீங்க நெம்மேலியில
உங்க நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க.
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
உங்க சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையிலேயே தான் சொல்றேன். இந்த காலத்து பொம்பளைங்க எல்லாம் பொண்ணுங்களாம் எங்க மூக்குத்தி போடுறாங்க சொல்லுங்க? நீங்க பாருங்க, ரெண்டு மூக்குத்தி போட்டிருக்கீங்க, நல்லா ரெக்க மாதிரி பறக்கலாம் போல இருக்காங்க மூக்குத்தி போட்டுக்கிட்டு.
நல்லா இருக்கு. ஆனா மூக்குத்தி இப்பெல்லாம் மூக்கே குத்த மாட்டுறாங்க.
ம். இப்ப எங்க மூக்கு குத்துறாங்க? எல்லாம் வந்து முதுகுல தான் குத்துறாங்க. யாரு மூக்கு குத்துறாங்க சொல்லுங்க?
நீ ஒழுங்கா இருந்தானா ஏன் முதுகு?
மூக்கு குத்தலனா அது ஆம்பளை ஆம்பளை மூஞ்சி.
ம்.
அப்படியா?
ஆ மூக்குக்கு ரெண்டு மூக்கு குத்தி மூக்குத்தி போடு, அது மூஞ்சியோட முகக்கலையை பாரு.
அப்ப இது ஆம்பளை மூஞ்சா? ம் ம்.
நான் மூக்குத்தி போட்டு தானே இருக்கேன்.
ஆ இன்னும் ஒரு மூக்கு குத்து தானே.
அப்புறம் நான் எப்படி ஆம்பளை மூஞ்சி ஆவேன்?
இன்னொரு முறை குத்தணும்ன்றாங்க, இந்த பக்கமும் குத்தணும்ன்றாங்க.
ஒரு பக்கம் வந்து பொம்பளை மூஞ்சி, ஒரு பக்கம் வந்து ஆம்பளை மூஞ்சி. அதுக்கு தான் குத்தி வச்சுக்குது.
அப்ப ரெண்டு சைடு குத்தணுமா?
ஆமாம்,
ரெண்டு சைடு மூக்கு குத்தணும், ரெண்டு ஓட்டை தானே இருக்கு, ரெண்டு ஓட்டை இருக்குல்ல, அப்ப ரெண்டு பக்கம் குத்தணும்ல.
ரெண்டு மூக்கு குத்தி மூக்குத்தி போட்டால் தான் அழகு மூஞ்சி முகக்கலை.
அழகு பாரு, எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு, கலையா இருக்கு பாரு.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
லவ் மேரேஜா நீங்க?
ஆமாம் ஆமாம், பக்கத்து வீட்டு லவ் மேரேஜ் தான்.
பக்கத்து
பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு பண்ணா அது வந்து லவ் மேரேஜ் கிடையாது அது.
எப்பா அவங்க ஊருக்கு எங்கள் ஊருக்கு 10 ரூபா பஸ் பேரு.
காதலிச்சு கல்யாணம் பண்ணீங்களா?
உங்க ஊருக்கு பஸ் பேர் எவ்வளவு நான் கேட்டேன். லவ் மேரேஜ் தான் நான் கேட்டேன்.
அது எப்படி லவ் மேரேஜ் வந்துடும்?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஓ, நீங்க பஸ் ஏறி போய் லவ் பண்ணலையா?
ஆ
நம்மளுக்கு என்ன அந்த நாளில் போனால் ஒன்றா லெட்ரு போட்டால் ஒரு வாரம் சென்று தான் என்ன செய்தி என்ன உலகம்.
எப்ப கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு 42 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
எந்த வயசுலன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் ஞாபகம் இல்லை. நம்மளை பெத்த
கல்யாணம் ஆனதே ஞாபகம் இல்லையா?
படிக்க வைக்கல. நானா கரெக்டாக சொல்கிறேன், 42 வருஷம் ஆகுதுன்னு கல்யாணம் ஆகி.
சரி, இப்ப உங்களுக்கு என்ன வயசு?
58.
58 வயசு ஆகுது.
ஆ
என்ன கம்மியா சொல்றாங்க?
58 வயசாம்மா?
நான் அவருக்கு அந்த
இருக்கலாம்.
நயன்தாராக்கே 50 வயசுயா?
ஏய்
நயன்தாரா விட 8 வயசு தான் பெரியவங்க அவங்க.
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா, நயன்தாராக்கே 50 ஆகுது இல்ல?
எங்க 50ஆவது?
50 ஆயிட்டு இருக்குமே நயன்தாராக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆ ம்.
ஆதார் அட்டையில இருக்குது. அந்த அந்த குரூப்பு கொடுத்தாங்க. நாங்கள் இங்கே வந்துட்டோங்க.
இவங்களுக்கும் கொஞ்சம் டைகையெல்லாம் அடிச்சு கொஞ்சம் ஃபேஷியல் எல்லாம் பண்ணி கொஞ்சம் பட்டி தீக்கிறீங்க பார்த்து ஒரு சுடிதார் போட்டு விட்டேன்னு வச்சுக்கோ, நீங்க ஹீரோயினா நடிக்கலாம். எனக்கு இப்படி கழுத்து வலிக்குது, இப்படி வாங்க கொஞ்சம்,
1.25 ரூபா, 1.25 ரூபா.
இங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
இப்படி வாங்க, கழுத்து வலிக்குது, இந்த பக்கம் திரும்ப முடியல.
இப்போ என்ன தெரியுமா சம்பளம்? அப்போ என்ன தெரியுமா சம்பளம்?
ம்
ஒரு நாள் ஃபுல்லாக போய் வேலை செஞ்சால் 1.25 ரூபா, 1.75 ரூபா கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த காலத்துல அந்த 1.25 ரூபா 1.75 ரூபாய் 150 ரூபாய்க்கு சமம்.
பொத்த கால்லாம் தெரியுமா? காசு பொத்த கால்னா
சாரி, எனக்கு தெரியாது.
அப்படின்னா?
தெரியும், ஓட்டக்காரனான்னு சொல்லுவாங்க,
அந்த பொத்த காலில் போய் மாற்றினா ஒரு கை பை நிறைய வரும் பதார்த்தம்.
ஆஹா.
ஆ
என்னதுப்பா?
ஓட்டக்காரனான்னு சொல்லுவாங்க.
ஆ
அது வந்து ஓட்டையா, அந்த கால்ல வந்து ஓட்டையா இருக்கும்,
அம்மா காசு இருக்குண்டி
ஆ
அது உள்ள விரலு போவோம்,
இந்த விரல
ஆ.
ஓட்டக்காரனான்னு சொல்லுவாங்க. அதான் அந்த டைம்ல காசு.
அதான் பொத்த கால்னா.
அந்த காசு வந்து ஒரு பீஸா ரெண்டு பீஸான்னு சொல்லுவாங்க அதை.
ஆ ஒரு பைசா, 2 பைசா, ஏழு 3 பைசா, 4 பைசா, 5 பைசா, 10 பைசா வரைக்கும்
என்ன இப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன், இதுதான் வேணான்றது. அதான்மா ஒரு பீஸா கூட இருந்தது, ஒரு ஓட்டை இருக்கும் அதுல, அந்த ஓட்டை இருக்கும் அதுல, ஒரு பீஸான்னு வாங்க, ரெண்டு பீஸான்னு வாங்க.
இப்ப 50,000 கொடுத்தாலும் வேலைக்கு போகாம வெட்டியா வீட்டுல உட்காந்துருக்கான்.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
ஒரு கட்டி அணிஞ்சு இளஞ்சோறு மாரி கிடக்கணும்.
அவன் இன்னும் நீ இதே மாதிரி பேசிட்டு தெரிஞ்ச உன்னை பாரு துரத்தி துரத்தி அடிக்க போறாங்க அவங்க.
I like you.
பொத்திக்கின்னு உக்காரு, பொத்திக்கின்னு உக்காரு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னைய அசால்ட்டா பொத்தின உட்காருன்ட்டீங்க, அசிங்கப்படுத்துறீங்களே.
அவங்கதான் உனக்கு கரெக்டான ஆளு.
அவங்களுக்கு வெக்கம் வந்துருச்சு அவங்களுக்கு. என்னடா என்னடா இது, என்னடா இது, நேத்து நம்ம நடந்ததெல்லாம் தம்பி கண் முன்னாடி கொண்டு வந்துட்டாரு.
அம்மா கீழே போகலாமா? அவரு என்ன திட்ட போறாருமா?
யாரு உங்க வீட்டுக்காரா?
சாரு ஆள் இல்லை கீழன்னு சொல்லுவாங்க. ஆள் இருக்கணும் இல்லை ஒரு ஆள்.
ம் சரி போ.
என்ன சாப்பிட்டீங்க இப்ப வீட்டுல?
இன்னைக்கு என்ன சாப்பிடுவாங்க? இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை,
தெரியலையே.
இன்னைக்கு என்ன நாள்?
வேற நீங்க ஆடி அமாவாசை.
ஆ
ம்,
அமாவாசை.
ஆமாம் சார், கும்பிட்டோம்.
ஏன் இந்த அம்மா வாசம் இருக்கிற மாதிரி ஏன் அப்பா வாசை, தாத்தா வாசை, பாட்டி வாசை அது மாதிரிலாம் ஏன் இல்ல?
உனக்கு சொல்லி கொடுத்தா வாத்தியார் சொல்லி கொடுக்கலையா?
இல்லையே.
கேளுங்க நல்லா.
இல்ல இப்ப நான் கேக்குறேன், உங்களுக்கு டவுட்டு தான். அம்மா வாசம் இருக்குல்ல, ஏன் அப்பா வாசம் இல்ல?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அதான் உனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் லேடிஸா ஜென்ஸா உனக்கு சொல்லி கொடுத்தவங்க
ஏன் அம்மாக்கு மட்டும் தான் ஆசை இருக்கணுமா, அப்பாவுக்கு இருக்க கூடாது?
லேடிஸா ஜென்ஸா?
அங்கே கேட்கத்தானே.
நீங்க கொஞ்சம் பெரிய ஆளு, எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க,
லேடிஸா ஜென்ஸா?
அதான் ஏன் உங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுக்கலையா?
நாலு ஊர் போயிட்டு வந்தவங்க. இல்லையே, அவங்க ரெண்டு பேருமே சொல்லி தரலையே.
ஆ,
அதெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தா ஏன் எப்படி பேசின்னு உட்காந்து இருக்கு?
இப்ப பதில் தெரியுமா தெரியாதா?
உங்கள் அம்மா அப்பா இல்லை இருக்கிறாங்களா இல்லையா?
இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா தான் இல்ல.
நாளைக்கு போய் கேளு உங்கள் அம்மாவில்.
உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
என்னது இது? கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இந்த வயசுல.
எதுக்கு பாட்டி உங்க அம்மா திட்டுறீங்க? என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை அப்படியே கேக்குறது ஏன் பாட்டி?
ஏம்மா, நான் அவங்க அம்மாவுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியும்.
அது தெளிவா சொல்லுங்க.
அப்படி சொல்லல, போய் கேள்ற அம்மால அப்படின்றாங்க.
ஏன் முன்னாடி நீங்க இப்படி பேசலாமா?
அப்படி சொல்ல, ஓ உங்க அம்மாவை கேளுன்னு
பாரு மறுபடியும்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
சத்தி எனக்கே சிரிப்பு வருது. ஆனா வீட்டுல படிப்பா இந்த மாதிரி எல்லாம் கேட்க வச்சு நீ தானே கூப்பிட்டு.
அடிச்ச சும்மா இருக்க மாட்டான்.
பாட்டி நீங்க சொன்னதெல்லாம் காதுல வாங்கிட்டு நான் அடிப்பாங்க வந்து.
பாட்டி அவங்க இனிமேல் தான் அவெல்லாம் அடிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை எனக்கு தான். இப்ப நீங்க இருக்கீங்களே பேச தொடங்கி, எனக்கு என்ன இப்ப இனிமேல் தான் அவகிட்ட பேச்சு. அவன் எழுந்து போக சொல்லுங்க, அவன் மூஞ்சி 3 முன்னாடி பார்க்க முடியல, ஆனா உங்களை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிற போல குறு குருன்னு இருக்கு.
அப்ப பார்க்க சொல்ல நல்லா இருந்தது, ஜில் ஜில். இப்போ நல்லா இல்லை, போ போ.
அப்ப நல்லா ஜிலு ஜிலுன்னு.
நீங்க தான் அவனுக்கு கரெக்டான ஆளு. நான் பிடிக்கலையா? நான் அழகா இல்லையா?
ஆ, அது சொல்லு.
நான் அழகா இல்ல?
அத சொல்லு, நீ அழகா இல்லைன்றாங்க.
அப்பா பிடிச்சது.
அப்ப பிடிச்சது.
இப்ப ரெண்டு குழந்தை பெத்த அப்புறம் பிடிக்கல போகணும், அது என்ன அர்த்தம்? அப்ப நீ யார் வச்சுக்கிற?
இப்ப யார்? கரெக்டா கேட்டீங்க, கரெக்டா கேட்டீங்க.
என்ன பாட்டி பொசுக்குன்னு யார வச்சிருக்கீங்க கேட்டீங்க?
ஏன் பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? ஒரு பொண்டாட்டி பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்?
ஆ சொல்லு.
பிடிக்கல பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க.
பிடிக்கல என்ன சோறா குழம்பா பிடிக்கல, நாய்க்கு நாக்கு உசுட்டாப்லையா?
ஆமா, வீட்டுல சோறு சரியில்லைன்னா வெளில தான் போவாங்க.
ஆமா ஆமா,
பின்ன வேற எங்க பண்ண முடியும்?
எல்லாம் கதப்பா.
ஆம்பளை திமிர்ல பேசுது உட்காந்துக்கிட்டு பாரு. பிடிக்கல.
அங்கேயா நிக்கிற அழகத்துல இங்க வாடி பெரியங்கத்தல்ற கதையாக்குது வாங்காத.
என்னது என்னது நல்லா இருக்கே, என்னது அங்க என்னது பாட்டி இது?
என்னது
சொல்லுங்க பாட்டி, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அழகா சிரிக்கிறீங்க. சொல்லுங்க பாட்டி, என்னதுன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். என்ன பாட்டி?
அங்க ஏங்கிற அழகத்துல இங்க வா பெரியங்கத்தல்ற கூப்பிடுற கதையாக்குது.
ஓ, அங்கேயா இருக்கிற அலை காத்துல, இங்க வா பெருங்காத்துல.
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
ஆ
நல்லா இருக்குல்ல?
பாரு, வேற level.
வாட்டிய Rhyming.
What a rhyming, what a timing. சரி போலாமா?
சரி, இது போ மாமா.
போலாமா?
இல்ல நான் கேக்குறேன், இவ்வளவு நேரம் உட்காந்து பேசுனீங்களே, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? வந்து
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வனிதா வந்தா
நாங்க கூப்பிட்டா வந்து உட்காந்துக்கணுமா பேசுறதுக்கு?
பாத்தீங்களா எப்படி கோத்து விடுறாருன்னு? அப்புறம் பாருங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்க போங்க பாட்டி, எங்க சண்டையெல்லாம் நீங்க வந்து குறுக்க வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் எங்க சண்டையை. உங்க பொழப்ப
இப்ப யாரு உங்களை கூப்பிட்டா நீங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க?
என்ன பாட்டி என்ன முறைக்கிறீங்க? விட்ட என்ன அடிக்க வச்சிருக்கீங்க பொழுது நீங்க.
நீ தான் கூப்பிட்டு வந்தியா உங்களை?
எனக்காக அவங்க வந்தாங்க, நீங்க நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம்னு சமாதானப்படுத்தி விடலான்னு.
ஆமா, அவங்க பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜு சமாதானப்படுத்த போறாங்க.
நான் சொல்ல விட உங்கள்கிட்ட ஹைகோர்ட்டு ஜட்ஜுன்னு.
ஆமா, ஹைகோர்ட்ல அப்படியே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க.
போறது போற பாட்டி, போறதும் போத ஒரு காட்டு காட்டு போ.
அவரே புரிஞ்சுக்குவார்,
காட்டுறாங்க.
ஆ, அவரே புரிஞ்சுக்குவாரா?
அவரே புரிஞ்சுக்குவார்.
பார்த்தா ஃபயர் ஆயிடுவியா?
ஆமா.